ஹயக்ரீவர் ஞானத்தின் வடிவான தெய்வம். எப்படி சைவத்தில் கல்லால மரத்துக்கு கீழே தட்சிணாமூர்த்தி சின்மய முத்திரையோடு உட்கார்ந்துருக்கார் ஞானமயமாக குருவாக, அது மாதிரியே வைஷ்ணவத்தில் நமக்கு ஞானமயமான கடவுள் யாருன்னா ஹயக்ரீவர். ஹய அப்படின்னா குதிரை, கிரீவ அப்படின்னா கழுத்து. குதிரை முகத்தை கழுத்திலே உடையவர் ஹயக்ரீவர். விஷ்ணுவுடைய தச அவதாரத்தில் இது இல்லை அப்படின்னாலும் அவர் இது இல்லாமல் மோகினி, ஹம்சம் அப்படின்னு நிறைய அவதாரங்கள் எடுத்திருக்கார். அதில் இது பதினெட்டாவது அவதாரமாக சொல்லப்படுது. ஒரு தடவை பிரளய காலம்லாம் ஊழி காலம்லாம் முடிஞ்சதும் ஒரு ஓய்வு எடுத்துகிட்டு இருக்கார் நம்மளுடைய பரந்தாமன். எப்படி எடுத்துகிட்டு இருக்காருன்னா, வில்லில் அம்பு நாணை ஏற்றி அந்த முனையில் படுத்துக்கிட்டு தலையை வச்சு படுத்துட்டு இருக்கார். அப்போ அவருடைய உந்தி தாமரையில் பிரம்மா உட்கார்ந்துருக்கார். அந்த பிரம்மாவுடைய காதுகள்லேருந்து ரெண்டு நீர் திவலைகள் சொட்டு கீழே விழுதான். அதுலேருந்து அந்த சொட்டு ரெண்டும் ஒரு சின்ன சின்ன குழந்தைகளாக எழுந்து வருது. அதில் ஒன்று ரஜோகுணம், ஒன்று தமோ குணம். அது ரெண்டு அரக்கராக சேர்ந்து மது கைடபனா வருது. ஏன்னா பிரம்மாவுக்கு ஒரு ஆணவம் வருது, நம்ம தான் எல்லாம் படைக்கிறோம், இப்போ விஷ்ணு தூங்கிட்டு இருக்கார் அப்படின்னு. அந்த ஆணவத்தை போக்குறதுக்காக தான் இந்த நிகழ்வு. அந்த ரெண்டு குழந்தைகளும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்றாங்க. அந்த குழந்தைங்க என்ன பண்ணுதுங்க, பா சுற்றி முற்றி பார்க்குதுங்க. பார்த்தா பிரம்மா கிட்ட இருக்கிற அந்த வேதம் புக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு, ஓ இதுதான் இவருடைய படைப்பு தொழிலுக்கு காரணம், இதை எடுத்து திருடிட்டு போயிட்டா நம்மளே படைக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி அந்த புக்கெல்லாம் திருடிட்டு போயிடுறாங்க. அவங்க தான் மது கைடபர்கள். இந்த நேரம் பார்த்து எப்படி படைப்பு ஸ்தம்பித்து போயிடுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே எல்லாரும் எழுப்புறாங்க விஷ்ணுவை, அவர் எழுந்திருக்கவே இல்லை. உடனே கரையான்களை அனுப்பி அந்த நாணை கடி, அந்த வில்லில் இருக்க நாணை கடிக்க விடுறாங்க. அது கடிக்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அப்படியே அந்த நான் அருந்து அந்த வில்லு பட்டு அவருடைய தலையே தனியாக போயிடுது, ரத்தம் பீறிட்டு கொண்டு வருது. என்னடா இப்படி ஒரு அபத்தம் ஆயிடுச்சு, நம்ம உலகை காப்பவன் நம்ம ஆதி மூலத்திற்கு இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னு எல்லாம் பதை பதைக்கிறார்கள். அப்போ ஒரு அசிரீரி கேட்குது, எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அது வந்து ஒரு அர்த்தம் இருக்கும், என்னுடைய தலைக்கு பொருந்துற மாதிரி ஒரு தலையை கொண்டு வந்து பொருத்துங்க அப்படின்னு சிற்பியை கூப்பிட்றாங்க. துவஷ்டா அப்படின்ற ஒரு சிற்பி வந்து அங்கே இருக்கிற குதிரை முகத்தை கொண்டு வந்து இங்கே இதோட பொருத்துறாங்க. இப்போ ஹயக்ரீவர் ரெடி ஆயிட்டார். இந்த அவதாரம் ஏன் ஏற்பட்டதுன்னா, இதே குதிரை முகம் உள்ள இன்னொரு அரக்கன் கடும் தவம் செய்து பராசக்தி கிட்ட வரம் வாங்குறானா. என்னன்னு கேட்டால், இந்த முகம் உள்ள ஒருத்தவனா, குதிரை முகம் உள்ள ஒருத்தவனால தான் என்னை கொல்லப்பட வேணும் அப்படின்ற வரம் வாங்குறான். ஸோ இந்த அசுரனை கொல்வதற்காகவும் மது கைடபர்களை கொல்வதற்காகவும் தான் இந்த அவதாரம் ஏற்படுது. மது கைடபர்கள் கூட பல காலம் சண்டை போடுறாங்க. ஆனால் ரொம்ப அவங்க ரெண்டு பேரும் விடாமல் போர் செய்கிறாங்க மது கைடபர்கள். அந்த வீரத்தை பார்த்து நம்மளுடைய பரந்தாமனே ஹயக்ரீவரே புகழ்ந்து சொன்னாராம், ஆஹா எத்தனை அற்புதமான வீரம், உங்களுக்கு என்ன வரம் வேணும் கேளுங்க அப்படின்னு. அவங்க ரொம்ப திமிரா சொன்னாங்களாம், நீ என்ன எனக்கு வரம் கொடுக்கறது, உனக்கு வேணா நான் ரெண்டு வரம் தரேன் கொடு கே கேளுங்க அப்படின்னாராம். அப்புறம் பேச்சு மாற மாட்டியே அப்படின்னு ஹயக்ரீவர் கேட்டாராம். கண்டிப்பாக மாட்டேன்னதும் உன்னுடைய உங்கள் ரெண்டு பேருடைய சாவு தான் எனக்கு வரமா வேணும் அப்படின்னு கேட்ட உடனே வேறு அவங்க சரின்னு ஒத்துக்கிட்டாங்களாம். நீரே எங்கேயும் இல்லாத இடமா பார்த்து எங்களை கொல்லணும் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே நம்மளுடைய பரந்தாமன் அவருடைய தொடையில் அந்த ரெண்டு அரக்கர்களையும் வைத்து அந்த சக்கராயுதத்தால் நசுக்கி கொன்றார் அப்படிங்கிறது தான் கதை. அப்புறம் அவர் உக்கிரமாக இருந்தார். இந்த அரக்கர்கள் எல்லாம் கொன்ற பிறகு அந்த ஹயக்ரீவ முகத்தோடு இருக்கிற இன்னொரு அரக்கன் அவனையும் சம்ஹரித்த பிறகு ரொம்ப உக்கிரமாக இருந்த வாசி அந்த உக்கிரத்தை தணிப்பதற்காக லக்ஷ்மி தேவியானவள் அவர் மடியில் வந்து உட்கார்றார். அப்போது ஹயக்ரீவர் ஞானத்தின் வடிவம், லக்ஷ்மி செல்வத்தின் வடிவம். ஆக ஸ்ரீ ஹயக்ரீவர் லக்ஷ்மி ஹயக்ரீவரை வணங்கினால் கல்வியும் செல்வமும் ஒன்றாக கிடைக்கும்.